ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, பாபா என்னை எல்லாவற்றிலிருந்தும் விடுவித்து விடுவார் என்ற நம்பிக்கையில் தைரியத்துடன் காத்திருந்த உனக்கு இப்போது நம்பிக்கை குறைந்து விட்டது. அந்த அளவுக்கு சோதனைகள் பல உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கின்றன. எப்படி இதிலிருந்து தப்பிப்பது என்று உறக்கத்தை இழந்து விட்டாய். உன்னை எல்லோரும் அவமானப்படுத்துவது போலவும் கைவிட்டது போலவும் எல்லாமே இருந்தும் எதுவுமே இல்லாதது போலவும் எல்லோரும் இருந்தும் அனாதையைப் போலவும் இப்போது நீ உணர்கிறாய். சங்கடங்களை நேருக்கு நேர் சந்திக்கும் தைரியம் இப்போது உன்னிடம் இல்லை. இன்னும் கூட உனது சோதனைகளை கவலைகளை என்னால் பட்டியல் போட முடியும். குழந்தையே, அனைத்தையும் நான் அறிவேன். இன்னும் சற்று காலத்திற்கு இதை நீ சகிக்கத்தான் வேண்டும். அதற்காக உனது ஒட்டுமொத்த சக்தியையும் ஒன்று திரட்டி தைரியமாக இரு. உனது மனம் எதிரே தெரிகிற சங்கடங்களை நினைத்து நம்பிக்கை இழக்கிற காலகட்டத்தில்தான் நீ இருக்கிறாய். இந்த சூழ்நிலைதான் உனக்கு உண்மையான சோதனை காலம். இந்த காலகட்டத்தில்தான் நீ திடமான சிந்தையை தக்க வைத்து கொள்ள வேண்டும். இறை நாமத்தை நீ உச்சரிக்கும் போது உன்னுடைய கர்ம வினைகளின் பிடி தளருகிறது. எந்த நேரத்திலும் கஷ்டத்திலும் என் பெயரை உன் மனதில் இருத்தி எனது நாமத்தை உச்சரித்தபடி இருப்பாயானால் உனது கர்ம வினைகளின் பலன் பனி போல் உருகி கரைவதை உணர்வாய். தெளிவின் ஆரம்பத்தில் சந்தேகத்தின் முடிவு, விழிப்பின் ஆரம்பத்தில் தூக்கத்தின் முடிவு, நிதானத்தின் ஆரம்பத்தில் அவசரத்தின் முடிவு, தானத்தின் ஆரம்பத்தில் கஞ்சத்தனத்தின் முடிவு, அன்பின் ஆரம்பத்தில் பிரிவினையின் முடிவு, தீர்வின் ஆரம்பத்தில் பிரச்சனைகளின் முடிவு, தர்மத்தின் ஆரம்பத்தில் அதர்மத்தின் முடிவு, ஆனந்தத்தின் ஆரம்பத்தில் துன்பத்தின் முடிவு, ஆக்கத்தின் ஆரம்பத்தில் அழிவின் முடிவு, சத்சங்கத்தின் ஆரம்பத்தில் வீழ்ச்சியின் முடிவு, தியானத்தின் ஆரம்பத்தில் சஞ்சலத்தின் முடிவு, பக்தியின் ஆரம்பத்தில் குழப்பத்தின் முடிவு, நாம ஜபத்தின் ஆரம்பத்தில் பாவத்தின் முடிவு, ஞானத்தின் ஆரம்பத்தில் அஞ்ஞானத்தின் முடிவு, பிரேமையின் ஆரம்பத்தில் காமத்தின் முடிவு, சரணாகதியின் ஆரம்பத்தில் சம்சார சாகரத்தின் முடிவு, குரு கிருபையின் ஆரம்பத்தில் சகல துக்கங்களின் முடிவு.
அதனால் இனி முடிவை விட ஆரம்பமே முக்கியம். இனி ஒன்றின் முடிவுக்கு ஏங்குவதை விட்டுவிட்டு எதன் ஆரம்பத்தில் அதன் முடிவு என்பதை கண்டுபிடி. உன் தேடலின் ஆரம்பத்தில் உன் தொந்தரவுகளின் முடிவு. இனி ஆரம்பத்தில் முடிவு. எனவே முடிவல்ல, ஆரம்பமே, மாற்றத்தின் ஆரம்பமே. உனக்கும் முடிவில்லை, உன் சாய்பாபாவிற்கும் முடிவில்லை, உன் பக்திக்கும் முடிவில்லை, உன் நாம ஜபத்திற்கும் முடிவில்லை, உன் குரு கிருபைக்கும் முடிவில்லை. எனவே ஆனந்தத்தின் ஆரம்பமே இனி புது வாழ்வின் ஆரம்பமே, முக்தியின் ஆரம்பமே, பரமானந்த ரகசியத்தின் ஆரம்பமே. ஸ்ரீ சாய்பாபா திருவடிகளே சரணம். பாபாவை நன்கு புரிந்து கொள்ள ஒவ்வொருவரும் பாபாவின் சக்தியை தானே அனுபவித்து உணர வேண்டும். பாபா எங்கே போய்விட்டார்? பாபா இன்னமும் இவ்வுலகில் சுறுசுறுப்பாக இருந்து வருகிறார். மகாசமாதிக்கு முன்னரை விட இப்போது இன்னும் அதிக சுறுசுறுப்பாக இருக்கிறார். உண்மையாக தீவிரமாக விரும்பும் எந்த பக்தனும் இன்று இப்போதே பாபாவுடன் தொடர்பு கொள்ளக்கூடும். எவ்வளவு முறை பக்தர்களிடம் பாபா தாம் அழிவற்றவர் என்பதை பறைசாற்றி இருக்கிறார். தாமோதரிடம் என்னை எண்ணிய மாத்திரத்தில் நான் வந்து விடுகிறேன் என்றும், ஸ்ரீமதி தார்கட் அம்மையாரிடம் தாயே நான் எங்கும் போகவில்லை, என்னை எப்போது எந்த இடத்தில் நினைத்தாலும் அப்போது அந்த இடத்தில் தோன்றுகிறேன் என்றும், என்னுடைய சமாதியில் இருந்தும் நான் இயங்குவேன் என்றும் கூறிய நம் தேவனுக்கு வாரிசு என்றோ அவருடைய மறு அவதாரம் என்றோ யாராவது கூறிக்கொள்வது எங்ஙனம் தகும்? தம்முடைய வாரிசு என்று பாபா எவரையும் குறிப்பிடவில்லை. பிறர் எண்ணங்களை அறிவது, பிறர் மனதில் உள்ளதை அறிவது, வெறும் கைகளில் இருந்து சாமான்களை உண்டு பண்ணுவது, சாயி பாபாவை போன்று ஆடை உடுத்துவது, இவைகளால் மட்டும் பாபாவின் மறு அவதாரமாக ஆகிவிட முடியாது. கடவுளுக்கு என்று ஒரு பீடம் இல்லை. அப்படி இருப்பின் அது எப்போதும் காலியாக இருக்காது. அதை போன்றே பாபாவின் பீடமும். பாபாவின் பூரண சக்தியும் நிறைந்து வேறு எந்த மனிதனும் காணப்படவில்லை. அபாந்திராத்மாவாக பாபா இன்றும் இயங்கிக் கொண்டிருக்கிறார்.
பாபாவுக்கு பக்தியுடன் சேவை செய்யும் அடியவர் இறைவனிடம் ஒன்று கலந்த உணர்வை அடைகிறார். இதர சாதனைகளை தள்ளி வைத்துவிட்டு குரு சேவையில் பணிவுடன் ஈடுபடுங்கள். அந்த சேவையில் சிறிது கவனக்குறைவு ஏற்பட்டாலும், கபடமான சாமர்த்தியத்தின் நிழல் பட்டாலும் சாதகருக்கு தீமையே விளையும். தேவை என்னவென்றால் பாபாவின் மீது உறுதியான விசுவாசமே. மேலும் சிஷ்யன் சுய முயற்சியினால் என்ன செய்கிறான்? ஒன்றுமில்லையே. அவன் செய்வதெல்லாம் சத்குருவன்றோ லாவகப்படுத்துகிறார். சிஷ்யனுக்கு தனக்கு வரப்போகும் அபாயங்களை பற்றி எதுவும் தெரிவதில்லை. பாபா அந்த அபாயங்களை விலக்குவதற்காக செய்யும் உபாயங்களும் கூட சிஷ்யனுக்கு தெரிவதில்லை. மூவுலகங்களிலும் தேடினாலும் பாபாவை போன்ற தர்ம தாத்தாவை காண்பதரிது. சரணம் அடைந்தவர்களுக்கு மாபெரும் புகலிடமான பாபாவிடம் வேறெதையும் நாடாமல் பரிபூரணமாக சரணடைவோமாக. சர்வம் சாய்மயம். ஜெய் சாய்ராம்.